நாகை நகரம் முப்பத்தி மூன்றாவது வார்டு கோட்டைவாசல்படி பகுதியில் அமைந்துள்ள குப்பை கிடங்கில் நள்ளிரவில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. மிகுந்த புகைமூட்டம் காரணமாக சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்கள் சுவாசத்தில் நெருக்கடி, கண்களில் எரிச்சல் போன்ற உடல்நலக் கோளாறுகளுக்கு உள்ளானார்கள். இந்நிலையில் தகவல் அறிந்து நள்ளிரவிலேயே சம்பவ இடத்திற்கு வந்த நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து சம்பவ இடத்தை ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து தீ விபத்தை கட்டுப்படுத்த தீயணைப்பு துறையும் காவல்துறையும் மூன்று மணி நேரம் தொடர்ந்து போராடி தீ பரவுவதை தடுத்தனர். அதிகாரிகளுடன் இணைந்து உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்ட நகர்மன்ற தலைவரின் செயலை அப்பகுதி பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.
பிடிச்சிக்கிறாங்க.
நீங்க வந்து தகவலை சொல்லணுங்க.
ஐயா நான் சொல்லிட்டேங்க ஐயா.
என்ன நடக்குதுங்கிற தகவலை சொல்லணும்.
இவங்கள்ட்ட சொல்லணும்ல, சேர்மன்ட்ட நீங்கள் வந்து சொல்லணும். முடியாதுங்கிறாங்க, இங்கே வந்து சொல்லணும்.
இப்ப இந்த மாதிரி நடக்குது, நீங்க பாட்டுக்கு பூட்டிட்டு போயிட்டீங்கன்னா.